ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து 6:45 ஆகுது. நம்ம வந்து கொட்டாயை கூட்ட போகிறோம். நேத்தியே நம்ம வந்து கூட்டலை. நேற்று கொஞ்சம் வெளியில் போயாச்சு, அதனால் வந்து கூட்டாமல் கிடக்குது. எல்லோரும் பரணியில் இருக்காங்க. நம்ம கொம்பு மட்டும் இங்கே வந்து நிற்கிறாங்க. நம்ம வந்து கொட்டாயை கூட்டிடலாம். எல்லாம் மேலே இருக்கும் போதே கூட்டிடுவோம். அதாவது நம்ம வீடியோவில் வந்து ஆட்டுக்கொட்டாய் கூட்டும்போது ஆடுங்களை வந்து கொட்டாயில் வச்சுருக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். அது எல்லா நாளுக்கும் சாத்தியமாகுமானா கண்டிப்பாக எங்களுக்கே அது முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பனி நாளில் வந்து காலையில் ஆடுங்களை வந்து ஓட்ட முடியாது. அதனால் ஒவ்வொரு நாளைக்கும் வந்து மாற தான் செய்யும். ஆனால் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஆடு இல்லாதப்ப கூட்டுறது தான் நல்லது. அதுங்களுக்கு வந்து நம்ம அதுங்களை வச்சுட்டே கூட்டும்போது வந்து ஒத்துக்காது. நம்ம முடிஞ்ச அளவு வந்து ஆடுங்களை வந்து எட்டக்க ஓட்டி விட்டுட்டு கூட்டலாம். ஏன்னா ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்க வந்து நீங்கள் ஆடுங்கள்லாம் வெளியில் ஓட்டி விட்டுட்டு தானே கூட்டணும்னு சொல்வீங்க, நீங்கள் எப்படி இப்போ கூட்டுறீங்க அப்படின்னு கேள்வி கேட்பீங்க. அதுக்காக தான் இது. இப்போ எல்லாம் பெரும்பாலும் பரணையில் தான் இருக்குது. அதனால் எல்லாத்தையும் நம்ம கூட்டி முடிச்சிட்டோம். எல்லா இடத்தையுமே வந்து சுத்தமாக கூட்டியாச்சு. அள்ள வேண்டிய வேலை தான். கொட்டாயை கூட்டினோடனே எல்லோரும் வந்து அப்படியே அங்கங்கே வந்து படுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. கூட்டிட்டோம்னா வந்து அதுங்க வந்து அவ்வளோ அழகாக படுத்துருக்கும். வெய்ய காயத்துக்கு வந்து ரெடி ஆகிட்டாங்க. நம்ம வந்து நேற்றுக்கு பாண்டிச்சேரி வரைக்கும் போகிற வேலை இருந்துச்சு. அதனால் வந்து கொட்டாயை கூட்ட முடியல. போன இடம் போன மாதிரியே 6:30க்கெலாம் போயிட்டு வரத்துக்கு மணி 8 ஆயிடுச்சு. போன இடம் வந்து 5-6 மணிக்கெலாம் வந்துட்டோம். இந்த இடம் வந்து 8 ஆகி போச்சு. நம்ம பரணிக்கடியில் வந்து ரொம்ப நாளாகவே கூட்டல. அதாவது அது மொத்தமாக அள்ளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. அதில் ஒரு 15 நாளாக வந்து கிட்டத்தட்ட கூட்டலை. கொஞ்சம் பேர் வந்து என்ன பரணியை விட்டு கீழே இறங்கலை, எல்லாம் ஆசைப்பட்டு படுத்துருக்காங்க. மணி வந்து பார்த்திங்கன்னா 8:30 ஆயிடுச்சு. இனிமேல் வந்து இறங்கி படுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பனிலாம் ஓரளவுக்கு குறைஞ்சிச்சு. ஆனால் மானம் மட்டும் பார்த்திங்கன்னா மப்பு வந்து போட்டுக்கிட்டே தான் இருக்குது. வெயிலே வந்து ரொம்ப நாளாக அடிக்க மாட்டேங்குதுப்பா. மப்பு போடுது, லேசாக சாரெல்லாம் அடிக்குது, அப்புறம் மப்பு போடுது, லேசாக சாரம் அடிக்குது. வெயில் அடிக்குமா, காயுமா, மழை பெய்யுமான்றது தெரியாமலே குழப்பத்தில் வந்து நம்ம இன்னும் கல்லெல்லாம் போடாமல் அப்படியே வச்சுருக்கோம். கடல, தர்பூசணி இன்னும் எதுவுமே வந்து பயிர் பண்ணல. கத்திரிக்கன்று வச்சதோடு அப்படியே இருக்குது. நியூஸை பார்த்தாக்கா டெய்லி மழை டெய்லி மழைங்கிறாங்க. ஒரு தம்பி கூட கமெண்டில் கேட்டிருந்தாங்க, அக்கா அங்கெல்லாம் மழை இல்லையா அப்படின்னு. இங்கெல்லாம் வந்து மழைலாம் விட்டு ஒரு 15 நாள் கிட்டத்தட்ட ஆக போகுதுப்பா. ஆனால் வெயில் அடித்த பாடு இல்லை, அப்படியே மானம் மூடிக்கிட்டே தான் இருக்குது. மழை வர மாதிரியே இருக்குது, மழையும் பெஞ்ச பாடு இல்லை. நம்ம காலை எண்ணெய் கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம் இல்லையா? அந்த வீடியோவில் வந்து ஒரு கமெண்டில் வந்து கேட்டிருந்தாங்க, ஆடு வித்தாச்சுன்னு சொல்லி போட்டிருந்தீங்க, இப்போ வந்து காலை எண்ணெய் காமிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க ஒருத்தவங்க கமெண்டில். ஆடு வந்து விற்று வந்து ஒரு 15 நாள் கிட்டத்தட்ட இருக்கும். ஆமாம், நம்ம மழை பெய்யும் போதே வந்து ஆடை வந்து விற்றாச்சு. ஓட்டிகிட்டு போனது பார்த்திங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு தான் வந்து ஓட்டிகிட்டு போனாங்க. ஓட்டிகிட்டு போனது பார்த்திங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு தான் வந்து ஓட்டிகிட்டே போனாங்க. இன்றைக்கி வந்து திங்கக்கிழமையாச்சா, முந்தா நாள் தான் வந்து ஓட்டிகிட்டே போனாங்க ஆட்டை. நம்ம வந்து டெம்போ கூட வந்து நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து சொல்லியிருப்போம். அன்றைக்கி வந்து ஆடு பிடிச்சிட்டு போனாங்க. அன்றைக்கி காளையனையும் இன்னொரு ஆட்டையும் வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. நம்ம விற்றது நிறையா ஆடு விற்றோம். அப்பப்போ வந்து 3 நடையாக வந்து வந்து ஆடு பிடிச்சிட்டு போனாங்க.
அப்பயும் வந்து காலையில விட்டுட்டு தான் போனாங்க. நம்ம போன இடம் என்ன கிழமை வீடியோ போட்டோங்கிறது சரியாக தெரியல. அப்பயும் டெம்போ வந்து நிற்குதுன்னு சொல்லியிருப்போம். நம்ம காலையெல்லாம் பிடிச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனால் வந்து அன்றைக்கி காலையனை வந்து விட்டுட்டு வேறு ஆட்டெல்லாம் பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கெடா குட்டியவும் விட்டுட்டு ரெண்டு ஆட்டையும் வந்து விட்டுட்டு போனாங்க. அப்புறமா பிடிச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து சனிக்கிழமை வந்து பிடிச்சிட்டு போனாங்க. அப்புறம் இன்னொரு கேள்வி, நீங்கள் வந்து ஒரு வியாபாரியை தவிர மற்றவங்ககிட்ட கொடுக்க மாட்டோன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கீங்க அப்படின்னு வந்து கமெண்டில் கேட்டிருந்தாங்க. அது வந்து உண்மைதான். நாங்கள் இது வரைக்குமே வந்து இந்த வருஷம்தான் வந்து நிறைய பேர்கிட்ட மாறி மாறி வந்து ஆடு கொடுத்துருக்கோம். அதாவது வளர்ப்புக்கும் கொடுத்துருக்கோம், கறிக்கும் கொடுத்துருக்கோம். இந்த வருஷம்தான் வந்து மாறி மாறி கொடுத்துருக்கோம். ஒரு 4-5 பேர்கிட்ட வந்து நாங்கள் மாற்றி மாற்றி கொடுத்துருக்கோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் கொஞ்சம் வயசானவர், அவருக்கு வந்து உடம்பு முடியல. அதனால் வந்து அவர் பொங்கல் முடிஞ்சு தான் வந்து உடம்பெல்லாம் பார்த்துக்கிட்டு பொங்கல் முடிஞ்சு வந்து வாங்கிக்கிறோன்னு சொன்னார் அவர். அதனால் நம்ம அவ்வளோ நாள் வரைக்கும் தீவனம் இல்லாமல் வச்சுருக்க முடியாது, எல்லாத்தையும் சமாளிக்க முடியாதுங்கிறதுனால பெரும்பாலான ஆடை வந்து நம்ம கம்மி பண்ணிட்டோம். அதனால் டிமாண்ட் இருக்கும்போதே நம்ம வந்து கொடுத்தாச்சு. அதாவது வீடு தேடி வரவங்கள்ட்ட வந்து கொடுக்கறது தான் நல்லது. நம்மளா தேடி போய் எதையும் கொடுக்கக்கூடாது. அவங்க வந்து கேட்கும்போது டிமாண்ட் இருக்கும்போது நம்ம கொடுத்தோம்னா ஓரளவுக்கு ரேட்டுக்கு நம்ம கொடுத்துடலாம். அதனால் வந்து கேட்கும்போது நம்ம கொடுத்தாச்சு. இப்போ வந்து மொத்தம் எத்தனை ஆடு இருக்குது அதெல்லாம் கவுண்ட் பண்ணால் தான் தெரியும். நம்ம குறைஞ்சது ஒரு 15 ஆட்டுக்கு மேலே கிட்டத்தட்ட கொடுத்துட்டோம். வளர்ப்புக்கு அப்புறம் கெடா குட்டி இருந்தது அத்தனையும் கொடுத்தாச்சு. சின்ன சின்ன கெடா குட்டி மட்டும் வச்சுருக்குறோம். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்புக்குன்னு யாராச்சும் ஆடு கேட்டாங்கன்னா நம்ம சின்ன கொரா குட்டி, அதாவது சினையாக இருக்கிற ஆட்டுக்குட்டிங்களை வந்து நம்ம சேல்ஸ் பண்ணலாம். இன்னும் வந்துமே கொஞ்சம் ஆடு வந்து குறைச்சிக்கலாம். ஏன்னா இப்போ போட்ட 25 குட்டியுமே வளர்ந்துட்டானுங்கன்னா அதை வந்து சமாளிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். அதில் பெரும்பாலும் வந்து பொட்டை குட்டியாக இருக்கானுங்க. அதனால் முடிஞ்ச அளவு நம்ம ஆடை வந்து குறைச்சிக்கலாம். தாயாடுன்னு பார்த்திங்கன்னா இப்போ மெயினாக இருக்கிறது வந்து தாலாட்டு, அலாட்டு, அலமேலு, அப்புறம் நம்ம உடுக்கையோட புள்ள கொம்பு இருக்கு இல்லையா, அது உடுக்கை அப்படின்னு ஒரு கணக்கு பண்ணி என்ற அளவுக்கு தான் வந்து தாயாடெல்லாம் பெரிய ஆடெல்லாம் நம்ம வச்சுருக்கோம். மீதி வந்து எல்லாத்தையுமே கொடுத்துட்டோம். அதாவது அலமேலு போட்ட குட்டியை கொடுத்தாச்சு, முழுமதியை கொடுத்தாச்சு, அப்புறம் சேட்டைக்காரியை கொடுத்தாச்சு, நெத்தி வேலையை கொடுத்துட்டோம். அப்புறம் 3 குட்டி போட்ட சிகப்பாடு கொடுத்தாச்சு. இந்த நட 3 குட்டி போட்டான் இல்லையா ஒரு சிகப்பாடு, அவனை கொடுத்தாச்சு. அப்புறம் பேர் வைக்காத ஆடெல்லாம் வந்து நிறையா கொடுத்துட்டோம் நம்ம. அதனால் தாயாடெல்லாம் வந்து கம்மியாக தான் இருக்குது. மற்றபடி இப்போ போட்ட 25 குட்டியில் போட்ட குட்டிங்க நிறைய பேர் இருக்கானுங்க. அவனுங்களாம் சன்னை பிடிச்சி குட்டி போட இன்னும் ஒரு குறைஞ்சது இப்போ போட்டு ஒரு 4 மாதம் இருப்பானுங்களா? ஆமாம், 3லேருந்து 4 மாதத்துக்குள்ளே தான் இருக்கும். 6வது மாதம் தான் செனை பிடிக்கும். அடுத்த 6வது மாதம் தான் வந்து குட்டி போடும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா 14 மாதத்துக்கு வந்து 2 குட்டி போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆடெல்லாம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே குட்டி போட்டுடுதுங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா லேட்டாக செனை பிடிச்சி குட்டி போட்டால் தான் குட்டிங்க வந்து ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரச்சனை நம்மக்கிட்ட இல்லை. அடுத்த 6வது மாதம் குட்டி போட்டுடுதுங்க. ஆட்டுக்குட்டியும் வந்து நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்குது. தாயாடும் நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை அதில். இப்போ மணி வந்து 11:30 போகுது. நம்ம இன்னும் அடர் தீவனம் ஊற வைக்கல. இன்றைக்கி கொஞ்சம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. 10 மணிக்கெலாம் ஊற வச்சுருவோம். நம்ம போய் அடர் தீவனம் ஊற வைக்க போகிறோம். நேற்று ஊற வச்சு வச்ச குண்டான்லாம் வந்து எடுக்காமலே வச்சுருக்காங்க. நம்ம வெளியில் போனதுனால தனியாக தான் எடுத்து வச்சுருக்குறாங்க. நம்ம வந்து இப்போ கழுவிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஒரு குண்டானை மட்டும் ஊற வச்சா போதும். ஏன்னா ஆடுங்க வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. நம்ம ஒரு முக்கால் அண்ணன் கூட வரைக்கும் ஊற வச்சாலே போதும். இங்கே ஒரு ஆட்டுக்குட்டியை பாருங்கள், நம்ம பால்காரியோட புள்ள படுக்கிறதுக்கு இடம் இல்லையாம், குண்டாவில் தான் படுப்பாங்களாம். ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணுறாங்க. குண்டான கவுத்தாச்சு, படுக்கையும் போட்டாச்சு. என்னென்ன சேட்டை திரும்ப பண்ணுதோ. இன்றைக்கி என்னென்ன அடை தீவனம் ஊற வைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை, கம்பு, சோளம், அரிசி நாலு தான் வந்து ஊற வைக்க போகிறோம். நம்ம போன தடவை போட்ட வீடியோவில் வந்து ஒரு தம்பி கமெண்டில் சொல்லியிருந்தாங்க, நாகேந்திரன் சஞ்சு அப்படிங்கிற ஐடியிலேருந்து வந்து, அக்கா நீங்கள் கம்பு வந்து ஆட்டுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா ஆடு வந்து இளைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையாகவே ஆடு கம்புலாம் கொடுத்தா ஆடு இளைக்க தான் செய்யும். ஆனால் ஆடுங்க வந்து வலுவாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதுங்களுக்கு வந்து உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ கொடுக்கறத விட வெயில் நாளில் கண்டிப்பாக வந்து கம்பு சேர்த்து கொடுப்போம். ஏன்னா வெயிலில் வந்து வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக, உடம்புக்கு நல்லதுங்கிறதுனால வந்து நாங்கள் கம்பு சேர்த்துக்கிறது தான்ப்பா. நிறைய பேர் யோசிப்பீங்க, ஆடு வந்து கொழு கொழுன்னு இருந்தால் தானே நல்லது, நீங்கள் வந்து இளைக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சே வைக்கிறீங்களே அப்படின்னு. அது வந்து ஆரோக்கியமாக இருக்கும், அதனால் வந்து நாங்கள் சேர்த்துக்கிறது தான். ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா, அது நம்ம வீட்லேயே விவசாயம் பண்ணதுனால அந்த தானியம் இருக்கிறதுனால அதை நம்ம கொடுக்குறோம். அடுத்தது அதே தம்பி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆட்டுக்குன்னு உள்ள கெடா வந்து வித்துட்டோம் இல்லையா, அந்த கெடாய்க்கு பதிலாக வந்து நீங்கள் வேறு பண்ணையிலேருந்து நல்ல கெடாவாக வந்து வாங்கி விடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா தம்பி, நம்ம 2017 ஆடு வச்சுருக்கோம். நம்மக்கிட்ட இருக்கிற ஆட்டுலேருந்து தான் வந்து நம்ம கெடா வந்து விடுவோம். ஆட்டுக்குன்னு விடுறத வந்து அதுலேயே இருக்கிறதுலே நல்ல கெடாயாக பார்த்து நாங்கள் விட்டுக்கிறது தான். ஏன்னா வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்து விட்டோம்னா ஆட்டுக்கெலாம் நோய் வருமோன்ற ஒரு இது இருக்குது. நம்மக்கிட்டே உள்ளது நல்லா தானே இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தானே இருக்குங்கிறதுனால இதையே வந்து நாங்கள் வச்சுக்கிறதுப்பா. அப்புறம் இன்னொரு கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆட்டுக்காக இப்போ எந்த கிடா வச்சுருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து வீடியோவில் காமிக்கதான் சொல்லியிருந்தோம், அதை வந்து தனியாக எடுக்கிறதுக்கு மறந்தாச்சு. நம்ம ஒரு சின்ன ஒரு நார்மலான ஒரு கிடா தான் வச்சுருக்கிறோம். அடுத்தது இப்போ போட்ட 25 குட்டியில் வந்து நம்ம நெத்தி வேலையோட புல்லை வந்து சிகப்பாட்டை வந்து கொடுத்துருக்குறோம். நம்ம நெத்தி வந்து வெளியில் போயிட்டோமா, தண்ணி குண்டானை வந்து கழுவிட்டு தண்ணி வைக்கல, வேறு குண்டானில் வச்சுருக்காங்க. தண்ணியே ஆடுங்க ஒழுங்காக குடிக்கல போல இருக்குது. இப்போ வந்து நம்ம அடர் தீவனம் ஊற வைக்கிறோம். கோதுமை, சோளம், கம்பு, அரிசி நாலுத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கலந்து ஊற வச்சுட்டு தண்ணியை வடிகட்டி ஆட்டுக்கு வச்சுருவோம். கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்த்து ஆட்டுக்கு வச்சிடுறது. 2 தடவை அலசிட்டு ஊற வைப்பேன். அப்போ தான் அந்த கம்பில் உள்ள அந்த குச்சி மாதிரி இருக்கும், அதெல்லாம் மிதந்து வந்துடும். நம்ம குண்டானை வந்து தண்ணி குண்டானை நல்லா கழுவியாச்சு. பச்சை தண்ணியை கொஞ்சம் சேர்த்து தான் வைப்போம். ஏன்னா அடர் தீவன தண்ணி வந்து கம்மியாக தான் இருக்கும். குட்டிங்க தான் வந்து அவ்வளோ தண்ணி குடிச்சிது. அரை குண்டான் தண்ணியை குடிச்சிச்சு. நம்ம மறுபடியும் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். நம்ம அலமேலுக்கு வந்து புண்ணாக்கு வேணுமா, புண்ணாக்கு வந்து இன்னும் ஊற வைக்கல, இனிமேல் தான் ஊற வைக்க போகிறோம். எப்போ நான் வந்து குண்டானில் தண்ணி ஊற்றினாலும் சரி, படுத்திருந்தாலும் குடு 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 குடுன்னு ஓடியாந்துடும். அந்த அடியில் உள்ள கட்டி புண்ணாக்கா திங்கிறதுக்கு வந்து நான் எடுத்து கொடுப்பேன். அது ஏன்னா வருதுங்கிறதுனால நம்ம அப்பப்போ ஒரு ஒரு கட்டி கொடுக்கறது. அதே பழக்கத்துக்கு நான் தண்ணி ஊற்றினேன்னா எங்கே இருந்தாலும் குடு குடுன்னு ஓடியாந்துடும் புண்ணாக்கு சாப்பிட்றதுக்குனே.
மயில வந்து தண்ணியை குடிச்சிட்டு பா. ஓடியா ஒடியம்மா ஒடியம்மா வா வா ஒடியா, நீ ஒடியா தண்ணி குடி வா. அங்கே நின்று கத்தலாம், அங்கே வா தண்ணி குடி வா. ஆடுங்கெல்லாம் வந்து மேய்ச்சலுக்கு போகிறாங்க. மல்பெரி தழை வந்து வெட்டி கட்டி விட்ருக்காங்க. போய் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து வெட்டி கட்டி விட்டுட்டு வந்துடுவாங்க. கட்டி விட்டதுக்கப்புறம் ஆடுங்கள்லாம் நம்ம திறந்து விட்டோம்னா போய் தானாக மேய்ஞ்சிட்டு திரும்பி வீட்டுக்கு வந்துடுவாங்க. சும்மா ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாது, எல்லாத்தையும் சுத்தமாக சாப்பிட்ருவானுங்க செத்த நாளைக்குள்ளே அவ்வளோத்தையும். மணி வந்து 4 போகுது. நம்ம அடர் தீவனத்தெல்லாம் அள்ளி வச்சிடலாம், எல்லாம் ஊறி இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம வந்து அரை குண்டான் எடுத்து ஊற வச்சோமா, நல்லா முக்கால் குண்டான் வந்து ஊறி நல்லா பொத பொதுன்னு வந்துடுச்சு. நேற்று வெளியில் போயிட்டு வந்து வளையெல்லாம் கழட்டி வச்சோமா, வாட்ச் வளையெல்லாம் திரும்பி எடுத்து வேறு வளையல போட மறந்தாச்சு.
ஏன் கத்துது?
கை ஒரு மாதிரியாக இருக்குது.
பசிக்குதா? அம்மா எல்லாத்தையும் அள்ளி வச்சுட்டேன். இந்த பாருங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். எடுத்து கொடுக்கணும். கொஞ்சம் வழியை விட்டா தானே எடுத்து கொடுக்கலாம். ஆ நவருங்க, எடுத்துகிட்டு வரேன். காலெல்லாம் வச்சு மிதிக்கக்கூடாது தங்கம். அழகிய இப்போ எதுக்கு முட்டினா, எதுக்கு முட்டின வரேன் இரு. டேய் குடியாங்க, அவங்க தான் கள்ளக்குடி இன்ட்ரெஸ்டாக சாப்பிட்டுருக்காங்க. நம்ம அடர்த்தி தீவனத்தெல்லாம் அள்ளி வச்சாச்சு, எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சதும் நம்ம வயலுக்கு ஓட்டிகிட்டு போகணும். வானம் வந்து காலையிலேருந்து அப்பப்போ ஒரு சாரல் வருது, அப்புறம் வெயில் அடிக்குது, அப்புறம் முடிக்குது, இப்படியே இருக்குது மாறி மாறி. இங்கே பாருமா, அடி அடி வாங்குவீங்க. எப்படி சாப்பிட்டு பாருங்க குண்டான கவுத்து. மயிலே ஏன் நிற்கிற நீனே? கொம்பே அடிச்சிருவோம் கொம்பே, யாரையும் முட்டக்கூடாது. கழி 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 எடு. எல்லாத்துக்கும் சளி பிடிச்சி, அடிக்கடி சளி பிடிக்குதியாங்கிறேன். கழி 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 கழி. எல்லாம் தின்னு முடிச்சாச்சு. அந்த ஒரு குண்டானில் வந்து சின்ன குட்டி ரெண்டு மட்டும் தின்னுட்டு இருந்தது. அதில் நிறையா இருக்குது, எல்லாம் அடிச்சு பிடிச்சி அதில் சாப்பிட்டுட்டு இருக்கு. ஏய் சண்டை வேணாம், சண்டை வேணாம், சண்டை வேணாம். நம்ம அடர்த்தி தண்ணியை வந்து வச்சுருக்குறோம், குடிக்கிட்டோம். ம் வாமா வாமா, அலாட்டு ஒடியா, தண்ணி குடி, தண்ணி குடிச்சிட்டு வாங்க எல்லாம்.
அதாவது ஒருத்தவங்க வந்து கமெண்டில் கேட்குறாங்க, நம்ம தண்ணியில் வந்து உப்பு போட்டு வைக்கணும்னு சொல்கிறோம் இல்லையா, கடல புண்ணாக்கு தண்ணியிலலாம் உப்பு போடுறதுனால அதுங்களுக்கு பல்லு தேஞ்சு போயிடுமான்னு கேட்குறாங்க. உப்பு போடுறதுனால பல்லு வந்து ஸ்ட்ராங்காக தான் ஆகும், எப்படி தேயுங்கிறது தெரில. பல்லு தேயுமா இல்லை வளருமாங்கிறதுலாம் தெரியாது. ஆட்டுக்கு உடம்புக்கு நல்லது. நாங்கள்லாம் வந்து ரொம்ப வருஷமாக வந்து உப்பு போட்டு தான் தண்ணி வச்சிட்ருக்கோம். தாலாட்டுலாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் ரொம்ப வயசான ஆடு தான், அலாட்டும் வயசான ஆடு தான். அது எப்படி பல்லு தேயும் அப்படின்னு தெரியலையே. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா. அதுங்களுக்கு எதிர்ப்பு சக்தி வந்து உப்பு போடுறதுனால எதிர்ப்பு சக்தி வந்து இருக்குங்கிறதுனால நம்ம தாது உப்பு கல்லும் சமையல் உப்பும் வந்து தண்ணியில் சேர்த்து கொடுக்குறோம். அதாவது தாது உப்பு கல்லை வந்து கட்டி விட்ருவோம், சமையல் உப்பை வந்து தண்ணியில் சேர்த்து கொடுப்போம். அதுங்களுக்கு உடம்புக்கு நல்லது. தண்ணியும் நிறையா குடிக்கும், உப்பில் வந்து எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நம்ம உப்பு சேர்த்து கொடுக்கறது. அதை பற்றி எனக்கு தெரியல, யாராச்சும் கமெண்டில் வந்து சொல்லுங்கள் தெரிஞ்சா. அதாவது உப்பு சேர்க்கறதுனால அதுங்களுக்கு பல்லு தேயுமா? நிறைய பேர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கேள்வி கேட்குறாங்கப்பா. ஒருவேளை நமக்கு தெரியாமல் கூட இருக்கலாம், யாராச்சும் சொல்லட்டும். என்ன வேணும்? என்ன வேணும்? இப்போ தான் தீவனம் சாப்பிட்டீங்களா, அப்புறம் என்ன வேணும்? தண்ணியை குடி, தண்ணியை குடி, தண்ணியை குடிச்சிட்டு வாங்க போவா, மணி ஆகுதே, எனக்கு வேலை இருக்குது. போய் கப்பு சுப்புன்னு மேய்ஞ்சிட்டு சட்டு புட்டுன்னு வந்துடணும். மேலே ஏறான்டா அவன். இப்போ தானே வச்சேன், இப்போ தானே வச்சேன். கையை கடிக்கூடாதுன்னே பாடாவா. அலாட்டுமா, ஏன் உன் வயிற்றுல ஒன்று தீங்கானோ? மீதி எல்லாம் நல்லா இருக்கானுங்க, மேஞ்சியே இல்லையா காலையில்? எல்லாம் மேய்ச்சலுக்கு போக ரெடி ஆகிட்டாங்க. இனிமேல் ஓட்டிகிட்டு போக வேண்டியதான். போய் கதை சாத்திட்டு நம்ம வயலுக்கு போவோம். இங்கே போகிறோமா, மேலே ஏறக்கூடாது, இறங்குமா கீழே. போங்க போங்க, ஓடுங்க ஓடுங்க. இல்லை அலமேலே வாங்க, ஒடியாங்கடி ஒடியாங்கடி. வருமா? இதை ஏன்டா எவன்டா காலை வச்சவன் ஒண்டிமா வச்சுட்டு இருக்குது இது. எவனோ சாணி ஆக்கி வச்சுட்டானுங்க. அதான் அது சும்மா அது வந்து கொஞ்சம் இருக்குது, இல்லைன்னா கறி வச்ச மாதிரி இருக்கும். எவனோ சாணி காலோட உள்ளார விட்டான் இந்த பையல. காது வந்து அப்படி பறவை போல் இருக்குது, ரெக்கை போல். போங்க. ஏண்டி தங்கம்?
ஓடி வாங்க ஓடி வாங்க, காலை மிதிக்காதீங்கடா. சரி போங்கடா, ஃபஸ்ட்டு போகவும் மாட்டீங்க. உன்னை ஷாலை பிடிச்சி இழுக்குது பாரு. ஐயோ இங்கே பொறுப்புல விடுப்புல விட்றா, விட்டு விட்டு வழியை பார்த்து போ, மேய்ச்சலுக்கு போ, எல்லாம் போகிறானுங்க போ. சேட்டை தான் பண்ணிட்டு போக வேண்டியது போகும்போது கூட. இது ஒன்று மட்டும் அடங்க மாட்டேங்குதுங்கிறேன். கேட்டை யார் திறக்கிறது? ஏண்டா கேட்டை இங்கே பாருமா, யார் திறக்குவா? ஐயோ என்ன உடுக்க புள்ள ஊற்று ஊற்று பார்க்குதாங்க. என்னடி இருக்கு? ம், அது வரைக்கும் போய் பார்க்குதாங்க. பாம்பு கும்பு இருந்தால் தான் அப்படி ஊற்று ஊற்று பார்ப்பான். ஊரா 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 இருங்கடா, நவருங்கடா, இந்தாண்ட வாங்கடா, இந்தாண்ட வாங்கடா, கேட்டை திறக்கும். போங்க போங்க, நவருங்க, நவருடி, நவரு நவரு நவரு, நோந்து போ நோந்து போ நோந்து போ. ஆ ஓடுங்க, ஓடுங்கள் ஓடுங்கள். ஒடியம்மா ஒடியம்மா, பா பா. நம்ம உடுக்கைக்கு சுத்தமாக முடியல. எல்லாம் சளி பிடிச்சிட்டு இரும்புது. காலையில் வந்து மல்பெரி தழை வந்து வெட்டி கட்டி விட்டுருந்தாங்க. போனதும் அந்த குச்சியை தான் கண்டுவானுங்க. குச்சியெல்லாம் கடிச்சு முடிச்சுட்டு தான் அடுத்தது மேய்ச்சல். மப்பாவே இருக்குது பாருங்க, காலையிலேருந்து அப்படியே இருக்குது. ஒரு 6 மணி வரைக்கும், 5:45 வரைக்கும் மேய்ங்க. அப்புறம் வீட்டுக்கு கிளம்பிடுவானுங்க.
ஒரு அரை மணி நேரத்துக்கு அங்கேயும் இங்கேயும் திரியுங்க, அதுக்கப்புறம் தான் குனிஞ்சு மேய்ங்க. இங்கே பாருங்க, எல்லாம் மல்பெரி குச்சியை தான் திங்குது. ஓகே, நம்ம வந்து உக்காருவோம். இந்த பைப் மேலே வந்து உக்காந்து கொண்டிது. இங்கே பாருங்க, மயில் முட்டி பெரட்டி தள்ளி கீழே விழுது குட்டிலாம். மணி 5:20 தான் ஆகுது. அதுக்காட்டி எல்லாம் வீட்டுக்கு கிளம்புறாங்க. இருட்டிடுச்சான் மப்பு போட்டிருக்கதும். இதுவே வெய்ய நல்லா இருக்கட்டும், 7 மணி வரைக்கும் கூப்பிட்டாலும் வர்றது கிடையாது. படவா பிச்சை எடுத்துருவோம் போய் அங்கே கத்துனீங்கன்னா. இன்னும் ஒரு 3/4 மணி நேரம் மேயலாம், மேய்ங்க. அங்கெல்லாம் வீட்டில் ஒரு தீனியும் கிடையாது. அங்கே வந்து வேப்பந்தழை வெட்டி வச்சுருப்பாங்க டெய்லியும் கொஞ்சோண்டு. இன்றைக்கி வந்து வயலில் மருந்தடிக்க போயிருக்காங்க. கட்டினாங்களா என்னன்னு தெரியல. இப்போ அதுக்கு ஆர்வமாக நிற்கிறாங்க, அங்கே போய் நோகாமல் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. நுனி புல்லாக சாப்பிட்லான்ட்டு. இங்கே போடா, இந்த சேட்டை இருக்குது பாருங்க, சரியான சேட்டையாக இருக்குது. ஏ ஏ இங்கே போ, உள்ளப்படா உள்ளப்படா. லவோண்டு இடுக்கில் வந்து அந்தாண்ட போக நிற்கும். வா, அங்கே என்ன இருக்குது இடுக்கில்? லேசாக மழை தூறல் வேற போடுதா. போ, வீட்டுக்கு போகணும் தான், போக வேண்டியதுதான். மழை தூர ஆரம்பிக்குது. இங்கே பாருங்க, பனி பெய்கிற மாதிரி இருக்குது. மழை ஒன்று ஒன்று போட ஆரம்பிச்சிட்டு எல்லாம் கொட்டாவில் நிற்கிறதும் தெரியல, கிளம்பிடுவானுங்க இன்னுமே. நான் மழை தூரிடுச்சாடியே. சரி வாங்க, வேறு ஒன்றும் பண்ண முடியாது. போங்க போங்க. ஒடியா ஒடியா. மழை நல்லாவே பெய்ய ஆரம்பிச்சிருச்சு டக்குன்னு. நல்ல வேளை எனக்கு கொஞ்சம் நேரத்துலேயே ஓட்டிகிட்டு வந்தேன். ஓடுறானுங்க எல்லாம் நனைஞ்சிட்டு எல்லாம் கொட்டாய்க்கு ஓடுது. தூர ஆரம்பிச்சு. நம்ம தலையில் ஷாலை போட்டுக்கிட்டு நம்ம பொறுமையாக போய்கிட்டு இருக்கோம். உடுக்க போ, போய் படு, போ போ. மழை தூரத்தில் போ, தண்ணி ஊற்ற வேணாம் போ, அப்படி சாத்திர போகிறோம் போ. வா வா, இங்கே வா, நில்லு வரேன். நீ எவ்வளோ நேரம் ட்ரை பண்ணாலும் முடியாது நீ தங்கம். அதான் மழையில் வேணால் நனைஞ்சிட்டு நில்லு, நீனா நானான்னு பார்த்துட்றேன்.